எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளிக்கு அதிரசம் தான் சுட போகிறோம். மாவு பிணைஞ்ச உடனே 5 நிமிஷத்தில் சுட்டு எடுத்துடலாங்க. கஷ்டப்பட்டு மாவு பிணைஞ்சு 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணி நம்ம சுடணும்னு அவசியம் இல்லை. அருமையாக சூப்பராக வெடிப்புகள் இல்லாமல் பிரியாமல் அருமையாக வந்திருக்கு அதிரசம். இதே பக்குவத்தோடு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பச்சரிசி காப்படியே எடுத்துக்கிறலாங்க. ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா உப்பு போட்டு கழுவிக்கிறலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் கல் உப்பு இல்லைன்னா தூள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி எல்லாமே வடிச்சிட்டு ஒரு நூல் துணியில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கிறலாம். நூல் துணியில் போட்டால் தான் நல்லா அந்த தண்ணி எல்லாமே இழுக்கும். ஃபேன் காற்றுல போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் பிடிச்சோம்னா அப்படியே உதிரணும் பொல பொலன்னு, அந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சாச்சுங்க. நைஸாக அரைச்சி அந்த மாதிரி சலிச்சுக்குங்க. ஈரமாவுனால அந்த சலிக்கும் போது விழுகலை. அப்புறம் கையில் அப்படியே இந்த மாதிரி கிண்டி விடவும் அப்படியே உதிர்ந்துருச்சுங்க. பாருங்கள், கொஞ்சமாக தான் இருக்குது, ஒரு 1-2 தான் இருக்குது. ஃபுல்லாக அரைச்சி அதையெல்லாம் சலிச்சாச்சுங்க. இப்போ காப்பிடி அரிசிக்கு 1/4 கிலோ வெல்லம் சேர்க்கணுங்க. இப்போது தண்ணி ஒரு 1/4 டம்ளர் சேர்த்துக்கலாம். நல்லா பாகுப்பதம் காய்ச்சினா தான் அதிரசம் நல்லா பிரியாமல் அந்த வெடிப்புகள் இல்லாமல் நல்லா வரும். நம்ம பாகுப்பதம் காய்ச்சறதுல தாங்க இருக்குது பக்குவமே. பாருங்கள், இன்னும் 2 நிமிஷம் இருக்கணும். இதே மாவு பிணைஞ்சு வச்சுட்டு 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் கழிச்சு கூட நம்ம சுடலாம். நான் வந்து இன்றைக்கி உடனே செஞ்சுருக்கேன். பாருங்கள், இன்னும் 2 நிமிஷம் இருந்தால் நமக்கு பாகு பதம் ரெடி ஆயிரும். நான் இப்போ பாகு காய்ச்சினது அந்த மாவுக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவில் சேர்த்துக்கரலாம். மாவில் சேர்த்து நம்ம நல்லா பிணைஞ்சு வச்சிடலாங்க. அந்த சூடு ஆறவும் அப்படியே நம்ம தட்டி போட்டு எடுக்க வேண்டியதாங்க. இந்த மாவுக்கும் அந்த பாகுக்கும் கரெக்டான பதமாக இருந்துச்சு தட்டி போடுறதுக்கு. ஃபுல்லாக ஊற்றியாச்சு. ஏன்னா மாவு அந்த பக்குவம் இருந்தால் தான் தட்டி போட்டு எண்ணெயில் எடுக்கும்போது அருமையாக வரும் அதிரசம். நான் தட்டி போட்டு எடுக்கிறத வீடியோ எடுக்க முடியலைங்க. திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அதனால் லாஸ்ட்டாக ஒரு 2 அதிரசம் போடுறது மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். அடுத்த ஒரு முறை நான் கண்டிப்பாக அதிரசம் தட்டி போடுறது எப்படி தட்டி போடுறதுன்னு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கரெக்டாக பக்குவமாக வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த சூடு ஆறவும் நம்ம தட்டி போட வேண்டியதாங்க. மூடி வச்சு விட்டலாம். நமக்கு அதிரச மாவு ரெடி ஆயிடுச்சு. அதிரசம் தட்டி போடுறது எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. ஒரு 2 அதிரசம் மட்டும்தாங்க போடுறது உங்களுக்கு வீடியோவில் வருது. அடுத்த முறை அதிரசம் போடும்போது எப்படி தட்டி போடுறது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாய், நன்றி, வணக்கம்.